சிவகங்கை மாவட்டம் நினைவாக பாலா பிரதர் காலை மிக துட்டுப்பட விலம் வந்து கொண்டிருக்கின்றன அந்த வாழையினை எப்படி மடங்கி ஓர்வம் என கொண்டிருக்கின்ற

ரொட்டட்டே தெங்காலையும் பிறந்த காளை வீரர்களும் சிறந்த மாणा வீரர்கள்மான மாणा ஹாலையா மறை மாறி அழைக்கும் காளையா அந்த வண்ணடுத் தெய்வீகமும் ஒன்றே கயிலா வட்ட மூட்டு கணத்தில் விட்ட தீபி ரசறுனாய் ஆடு மடவனே வீசும் வாட்டில் உன் மீனி அசையா துன்பள புலரும் வீரமும் வீரியத்தில் ஊரியா வேறு வட்ட நெருப்பின் சோட்டி அட கயிரும் உள்ளே வின்றற வீதே வந்து சொல்லும் நாற்பத்தின் கம்பவரல

அறிமுற வீரமையை சேர்த்து அணியா கைங்களை உற்சாக சண்டைக்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இரும்பு குதிரை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு வரிசைகளையும் விழாக்கூர் வழங்க இருக்கின்றையும் இளமெல்லாம்

ஊர் குறந்தான் பட்டி முருகானந்தம் சார்பாக ஒன்ற

விளையாடி கொண்டிருக்கின்ற மாலை இவகங்கை மாவட்டம் நினைவாக நலம் வந்து அந்த மாலையினை எப்படி மீது மறுத்துக்கூடும் என்று வீரர் சிறந்த மாலை சிறப்பான வீரர்களாக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அனுபவமிக்க வீரர்களா இன்றைய வரலாறு வரலாறு விடைப்பதற்கு பெருமைத்தி பட்டிக்கு பெருமை சேர்த்திடா திரு முக்காணி பட்டியா என சிறப்பான வீரர்களா சிறப்பான சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா கல்லூரி மாணவர் மாணவர்களா என பார்ப்பார் ஐயப்ப கோமதியா காலை நேரத்திலே ரங்கல்லா ராஜி ஆதிய வேளையிலே மனமகிழ்ற மாட்டா காலை நேரத்திலே வனத்திற்கு இனிமையான ஆபா கோவட்டவெட்டுசிபது மஞ்சிறட்டி ஆவவெட்டுசிபது ஜொலி கட்ட ஆவவெட்டுசிபதன் மடம்ஞ்சி விரட்டி நوري மாக்க தூடு ஹலமந்து ஹண்டரகிய நவீர சுகஹங்க மாந்த நைந்தாலு துக்கு கயு வட்டிட்ட மாமன்ன மருது வாண்டி வண்ணிற்கு மறுமே சேத்திடா சிவகங்கை மாவட்டம் திரு முப்பாடு பட்டி திருப்பத்தூர் மாநகர் ஐயனார் ஆடியோ உரிமையாளர் அன்பு சௌதர் கார்த்திக் மனமான வாழ்த்து என்றார் இந்த வடமஞ்சவரின் நிகழ்ச்சியினை பாதுகாப்பு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார் கம்மா கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மலையில் நினைத்து உணவு நேர உறுதியாய் தெரியாது குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு விலங்களுக்கா இந்த வடமஞ்சு விரண்ட நிகழ்ச்சியினை வடமடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் காய்க்கும் நீங்கள் நாட்டான் என்ற வருத்த பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ சார்ந்த அனைத்து நிலைகளுக்கா பத்ம வெட்ட வெயிலே

அறிவுமிக்க வீரர்களா ஒரு வாழையா சட்டல் வீரர்களா மேனியா அருவீர நாயகனா ஐயன் வாழையா ஐயா சட்டல் வீரமா என்ற இனமல்லா

சிறந்த காலைகளும் சிறப்பானிப்பான காலைக்கு பெருமை செல்கிறதா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளனர் சிறந்த நாளை வட்டிக்கு பெருமை சேர்த்திடவாத்தாரிக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டு அணியா நட்டு சோழ செய்த உற்சாகப்படுத்துவாங்களா பெருமை சேர்த்திடவா அதுக்கு பெருமை சேர்த்திடா ஒன்பது வீரர்களாலை